பல்லவ மன்னர்களால் 869லேருந்து 880 AD காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு தீவுக்கு நடுவில் அமையப்பெற்ற ஒரு சிவன் தலம். இதை வந்து பழைய காலத்தில் சைலீஸ்வரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. காலப்போக்கில் மருவி இது வந்து இப்போ வசவாசமுத்திரம் அப்படின்ற மாதிரி பேர் வச்சுருக்காங்க. இந்த ஊர் ரொம்ப முக்கியமான ஊர் வரலாற்றில். ஏன்னா டச்சுக்காரங்களுக்கும் தமிழர்களுக்கும் இருந்த வர்த்தக இடம் இந்த இடத்துல அமையப்பட்டிருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா கல்பாக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வரும்போதே முன்னாடி தட்சிணாமூர்த்தி சிலை பெருசாக வச்சுருக்காங்க, பைரவர் சிலை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3 பக்கம் தண்ணீர் சூழ ஒரு தீவுக்கு நடுவில் அமையப்பெற்ற ஒரு அற்புதமான அமைதியான சிவாலயம். இதில் இருக்கக்கூடிய சிவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கைலாசநாதர். உடனுறை பார்த்தீங்கன்னா கனகாம்பிகை. பாலாறு மத்தியில் கல்பாக்கம் போகிற ரூட் வசவாசமுத்திரம் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளே வயல்வெளிக்கு நடுவில் தண்ணீர் ஓடுற பாலாறு அந்த இடத்துல அமையப்பெற்ற ஒரு சக்தி வாய்ந்த சிவன் ஆலயம். ஒரு ஒன் டே ட்ரிப் சென்னையிலேருந்து பிளான் பண்ணுறவங்க, திருக்கழுக்குன்றம் மெயினாக போகிறவங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். திருக்கழுக்குன்றத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் என்னமோ தான் வரும் இந்த இடம். ஸோ ஒரு ஷார்ட் ட்ரிப், ஒரு நல்ல இடம் பார்க்கணுன்றவங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல இடம். கைலாசநாதர் அருள் கிட்டும். இதுதான் இந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு மூலமாக தான் இது பல்லவர்கள் கட்டின கோயில் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.